தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சைவ வெள்ளாள கார்த்திக் பாலாபிள்ளை பேசுகிறேன். இந்த பதிவு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழர்களை அவமானப்படுத்திய, எங்கன்னா பாராளுமன்றத்தில் அவமானப்படுத்திய வடுக தெலுங்கு திமுகவின் பாராளுமன்ற உறுப்பினரான கமலஹாசன் அவர்களுக்கு இந்த கண்டன பதிவு. நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அவர் வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்தை எங்கனாலும் போய் பேசலாம், அது வந்து அவருடைய தனிப்பட்ட உரிமை, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் எந்த விஷயம்னாலும் பேசலாம். ஆனா இவர் என்ன பண்றாருன்னா, தமிழர்களின் பிரதிநிதியாக பாராளுமன்றத்தில் நின்று கொண்டு தன்னை ஒரு தமிழராக காண்பித்துக் கொண்டு அங்க போய் இவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, son of Anna, grandson of Gandhi and Periyar அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. இது வந்து முற்றிலும் கண்டிக்கத்தக்க கூடிய ஒரு விடயம். ஏன்னா ஒரு தமிழர்களின் பிரதிநிதி அப்படின்னா எங்களுடைய இனத்தை ரெப்ரசன்ட் பண்ற ஒரு நபரா நீங்க போறீங்க. நீங்க அங்க போய் இருந்துகிட்டு எங்க இனத்தை யார் அழித்து கொண்டு வருகிறார்களோ அந்த பெயர்களை அங்க உச்சரித்து கொண்டு தமிழர் இனத்திற்காக பேசுறேன் என்று சொல்வது வன்மையாக கண்டிக்கத்தக்க கூடிய ஒரு செயலாக தான் தமிழர்கள் பார்க்கிறோம். ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கேவலமான செயல். நீங்க செஞ்ச பில்டப்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த டார்ச் எடுத்துட்டு வந்தது, தூக்கி போட்டு உடைச்சது, நான் வந்து ஊழலை அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுக விமர்சனம் செஞ்சது, அப்புறம் திமுகவுக்கு மாற்றா நான் தான் வருவேன்னு பேசுனது, இன்னைக்கு வெக்கமான சூடு சொரணை இல்லாம அதே திமுக கிட்ட ஜால்ரா அடிச்சுக்கிட்டு கேவலம் இந்த பாராளுமன்ற பதவிக்காக வந்து இன்னைக்கு அவங்களுக்கே வந்து நீங்க சிங்சா போட்டுட்டு இருக்கீங்களே, இதை விட ஒரு கேவலமான செயல் எதுவுமே இல்லை. உண்மையாகவே உங்களுக்கு வந்து ஒரு அடிப்படைய இது கூட உங்ககிட்ட தமிழர்கள் வந்து இந்த மாதிரி நீங்க கேவலமா இருப்பீங்க அப்படின்னு நாங்க வந்து யோசிக்கவே இல்லை. ஏன்னா இன்னைக்கு இந்த வடுக தெலுங்கு திமுகவும் சரி, வடுக தெலுங்கு திகவும் சரி, தமிழகத்தில் பார்ப்பனர் என்கிற ஒரு தமிழர் சமூகத்தை வைத்து இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி அவங்கள இந்த மாதிரி ஒருத்தங்க எந்த தமிழ்நாட்டுல எந்த ஒரு ஜாதியுமே இவ்வளவு கேவலப்படுத்த முடியாது. ஆனா இந்த தெலுங்கு திமுகவும் தெலுங்கு திகவும் தொடர்ந்து இன்று வரை பார்ப்பனர் என்கிற சமூகத்தை அவ்வளோ கேவலமாக இழிவாக பேசிக்கொண்டு வருகிறார்கள். நீங்க வெக்கமே இல்லாம உங்க சொந்த சமூகம் அப்படின்னு இவ்வளோ விமர்சனம் செய்யறாங்களே அதை பத்தி கூட கவலை இல்லாம அந்த அவங்க கிட்டேயே போய் உட்கார்ந்துகிட்டு கேவலம் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியில போய் உட்கார்ந்துகிட்டு நீங்க இன்னைக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னா, தமிழரின் பகைமையான ராமசாமி நாயக்கன் வந்து எனக்கு வந்து வழிகாட்டிங்கிற மாதிரிலாம் பேசுறது வந்து கேவலம். அது உங்க தனிப்பட்ட உரிமையா நீங்க தனிப்பட்ட கருத்தா பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா நாங்க உங்களை கேள்வியும் கேட்க போறதில்ல, இந்த மாதிரிலாம் வந்து பேசவும் போறதில்ல. ஆனா தமிழர்களின் பிரதிநிதியாக நின்று கொண்டு தமிழர்களின் பகைமையான ராமசாமி நாயக்கனெல்லாம் வந்து நீங்க பில்டப் கொடுத்து பேசுனீங்கன்னா அது காரி துப்புற மாதிரி தான் வந்து கண்டிப்பாக தமிழர்கள் எதிர்வினை ஆற்றுவார்கள்.
ஏன்னா நீங்க என்ன ஒரு விஷயத்தை வச்சும் ஜஸ்டிஃபை பண்ண முடியாதுங்க. ஏன்னா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எப்பவோ சொன்னாங்க, அதுவும் அவங்க உண்மையை தான் சொன்னாங்க. ஒன்றும் இப்போ சொல்லாததை அவர் பொய்யெல்லாம் வந்து எதுவும் உங்களை மாதிரி பொய்யெல்லாம் சொல்லிட்டுலாம் அது எதுவும் அவங்க பண்ணல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த தமிழரின் பகைமை, அதாவது இந்த ஈவே ராமசாமி நாயக்கன் வந்து தமிழ் மொழியை, தமிழ் இனத்தை, தமிழர் வரலாறை, தமிழர் பண்பாடை, தமிழர்களின் இலக்கியங்களை, தமிழர்களின் தொன்மையை எல்லாத்தையுமே இழிவுபடுத்தி சாகிற வரைக்கும் தமிழனை கெட்ட வார்த்தையில திட்டிட்டு தான் அந்த ஆளு செத்தான். ராமசாமி நாயக்கன் வந்து தமிழர் இனத்திற்கு ஒரு மிகப்பெரிய கேடு. அந்த கருப்பு சட்டையை போட்டுட்டு சுத்துறவன் எல்லாமே தமிழர் இன பகைமையாளி தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க என்னடான்னா எவன் எவன்லாம் தமிழனை வந்து ஏமாத்தி பொழப்பு நடத்தினானோ, அதாவது நான் தமிழர் அல்லாதவன் தன்னை தமிழனாக காண்பித்துக் கொள்வதற்காக தான் இங்கே திராவிடம் என்கிற ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கி இன்ன வரைக்கும் தமிழனை ஏமாத்திக்கிட்டு இருக்கு இந்த வடுக தெலுங்கு திமுகவும் வடுக தெலுங்கு திகாவும். நீங்களும் அதே வரிசையில வந்து உட்கார்ந்துகிட்டு நீங்க என்ன சொல்றீங்க? அண்ணா தெலுங்கரு, காந்தி அவரை விட்டுருங்க, அவருக்கும் தமிழ் மண்ணுக்கும் சம்பந்தம் கிடையாது. மூணாவது ராமசாமி நாயக்கன் தமிழர்னா பகைமை. இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணீங்க நீங்க? கல்ச்சரு, ரிலிஜனு, தமிழை காப்பாத்துனீங்களா? இதெல்லாம் உங்களுக்கே அடுக்குமா? இப்படிலாம் பேசலாமா? எவ்வளோ ஒரு கேவலம். தமிழ்நாட்டை 2000 வருஷமா அழிக்க முடியாத தமிழை வெறும் 40 வருஷத்துல அழித்த பெருமை இந்த திமுகக்கும் திகாக்கும் தான் சேரும். ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டுல தமிழனுடைய வளம், நிலம், தமிழனுடைய பொருளாதாரம், தமிழனுடைய படிப்பு, தமிழனுடைய வேலை வாய்ப்பு, தமிழனுடைய எல்லா முக்கியமான அதிகாரம், உரிமை எல்லாத்தையுமே கூறு போட்டு இன்னைக்கு தமிழர் அல்லாதவர்கள், குறிப்பாக பிற இனத்தவர்கள் தான் தமிழ்நாட்டை திராவிட சித்தாந்தம் என்று சொல்லிக்கொண்டு ஆளுமை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க அவங்களுக்கு சொம்பு தூக்கிட்டு நாங்க கலாச்சாரத்தை பாதுகாத்தோம், பண்பாட்டை பாதுகாத்தோம். என்னத்தை பாதுகாத்தீங்க? இந்த தமிழர் இன பகைமை ராமசாமி நாயக்கன் தான் தமிழர்களுடைய வரலாறை கொச்சப்படுத்தினா, தமிழர்களுடைய பண்பாட்டை கேவலப்படுத்தினா, தமிழர்களுடைய ஆன்மீகத்தை இழிவுபடுத்தினா, கடவுள் மறுப்புங்கிற கோட்பாட்டுல ஒழுக்கமா வாழ்ந்துகிட்டு இருந்த, கடவுள் இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்து ஒழுக்கமா வாழ்ந்துகிட்டு இருந்த எத்தனையோ பேரை கடவுள் மறுப்பு கோட்பாடுன்னு சொல்லி முற்போக்கு சிந்தனைன்னு சொல்லி முட்டா பயிலுக மாதிரி சுத்த வச்சு அவனுங்க தானும் ஒழுங்கா வாழாம தன் குடும்பத்தையும் ஒழுங்கா பாத்துக்காம இன்னைக்கு எத்தனையோ பேர் கேனத்தனமா சுத்திக்கிட்டு இருக்கானுங்க உங்க சித்தாந்தத்துக்குள்ள வந்துகிட்டு. இதுல நீங்க வந்து எங்களுடைய எல்லாத்தையும் காப்பாத்தின அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து சுத்த ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம். அதுவும் மொழியை காப்பாத்தணும்னு சொல்றதெல்லாம் வந்து இப்போ ஏற்றுக்கொள்ளவே முடியாது. தமிழ்நாட்டுல இப்ப தமிழ் மொழி, தமிழ் படிச்சவனுக்கு இன்னைக்கு வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே இங்க இருக்கக்கூடிய வடுக தெலுங்கு திமுக ஆட்சியும் அந்த கேவலமான ஒரு கேடுகட்ட தனி மனித ஒழுக்கம் இல்லாத ஒரு அமைப்பு இருக்கு பாருங்க திக, இந்த ரெண்டும் தான்.
இன்ன வரைக்குமே தமிழினத்திற்கு துரோகம் செய்து பொழப்பு நடத்தி கொண்டு, ஆனா இவர்கள் தான் தமிழினத்திற்கு அத்தாரிட்டி மாதிரி எல்லா இடத்துலையும் போய் தமிழனை எந்த ஒரு இடத்துலையுமே வந்து நட்பு சக்தியா உருவாக்கவே விட மாட்டானுங்க. எல்லா இடத்துலையும் போய் தமிழனுக்கு எதிராக தான் வந்து செயல்பட்டுக்கிட்டு வருவாங்க. கமலஹாசன் அவர்களும் அதே தான் செஞ்சிருக்காரு. பாராளுமன்றத்துல எவ்வளவோ விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. தமிழனுக்கு 1-2 பிரச்சனை இல்லை, லட்சம் பிரச்சனை இருக்கு தமிழ்நாட்டுல உங்களால. அதை பத்தி பேசுவீங்களான்னா சும்மா உட்காந்துக்கிட்டு அப்படியே பயங்கரமா அந்த ஆக்சன்ட்லாம் போட்டு, இது வந்து சினிமா கிடையாது கமல்ஹாசன் அவர்களே. நீங்க வந்து சினிமால இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நாங்கெல்லாம் கைதட்டுவோம், ஆஹா அருமையான நடிகர் அப்படிமோ. அங்க போய் உட்காந்துக்கிட்டு தமிழர்களின் உணர்வோட விளையாடிக்கிட்டு தமிழன் எவன்லாம் வந்து தமிழர்களை எதிர்த்தானோ, எவன்லாம் தமிழர்களை வஞ்சிச்சானோ, எவன்லாம் தமிழர்களை ஏமாத்திக்கிட்டு பொழப்பு நடத்துறானோ அவனை எல்லாத்தையும் வந்து தமிழர்கள் சார்பாக நின்று கொண்டு இவங்க எல்லாம் தான் எங்களுக்கு வந்து எல்லாத்தையும் கிழிச்சாரு வச்சாருன்னு ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா காரி தான் துப்புவோம். தமிழன் பிச்சை எடுக்க தமிழனை பிச்சை எடுக்க வச்சதே நீங்க தான். ஏன்னா எங்களுடைய உரிமை எல்லாத்தையும் பறிச்சதே நீங்க தான். தமிழ்நாட்டில் இன்னைக்கு தமிழன் கிட்ட என்ன இருக்கு? ஒரு மண்ணும் இல்லை, எல்லாமே பிற இனத்தவங்கிட்ட தான் இருக்கு. அப்ப இந்த சூழலை உருவாக்கியது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத்தனை ஆண்டு காலமாக நீங்க சொன்னீங்களே பேரு ராமசாமி நாயக்கன், அதுக்கப்புறம் அண்ணா, எல்லாரும் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை அண்ணா கூட இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்த ஆளுமைகள் தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை சீரழிச்சு சின்ன பண்ணமாக்குது. இல்லை, இது கடைசியில ஒரு நகைச்சுவை வேற போனீங்க, ஓட்டையும் நாட்டையும் விற்கவே விட மாட்டேன்னு. இதெல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களான்னு எங்களுக்கு தெரியல. ஓட்டை நீங்க விற்கிறது இல்லை, இதை நாங்க நம்பணும். இது உலகத்துக்கே தெரியும் யார் யார் எவ்வளோ எவ்வளோ ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு காசு கொடுக்குறாங்கன்னு. எதுக்கு இந்த தேவையில்லாத பில்டப்பை பேசிட்டு நீங்களே உங்களை கேவலப்படுத்திக்கிறீங்க? ஆனா உண்மையிலேயே நீங்க யாருங்க? நான் வந்து உங்களை தமிழ் பார்ப்பனர் தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க செய்யக்கூடிய செயல்கள், அப்புறம் வடுக தெலுங்கு திமுக உங்ககிட்ட இருக்கக்கூடிய நட்பெல்லாம் பார்த்தா நீங்க ஒருவேளை தமிழ் பார்ப்பனர்ங்கிற பெயர்ல இருக்கக்கூடிய வடுக பிராமணரோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா தமிழ் வடுக தெலுங்கு திமுக என்னைக்குமே வந்து தமிழர் பார்ப்பனர்களை மட்டும்தான் எதிரியா சொல்லும், எதிரியா பார்க்கும். அவங்கள எங்க போனாலும் வாழவும் விடாது, வளரவும் விடாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய வடுக பிராமணர்கள் கிட்ட அவங்க எப்பவுமே வந்து ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க. உதாரணத்துக்கு உங்க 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 தலைவர் ராமசாமி நாயக்கனே அப்படித்தான். அந்த இவர் ராஜாஜி காலனாக்கி தான் அவரே பொழப்பு நடத்தினாரு. அதே மாதிரி வடுக பிராமணர்களோட இவங்க சம்பந்தம் பண்ணிக்குவாங்க, வடுக பிராமணர்களோட ரொம்ப நெருக்கமா பேசுவாங்க, பழகுவாங்க. அதெல்லாம் வடுக பிராமணர் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா திமுகவுக்கு வந்து வழக்கறிஞரா வாதாடுறதே வந்து வடுக பிராமணர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் நீங்க எல்லாம் ஒரு செட்டு, அதுல நம்ம மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா நீங்க செய்யற விஷயங்கள்லாம் உங்க மேலேயே எங்களுக்கு இப்ப சந்தேகம் வருது. உங்களை வந்து நாங்க தென்கலை ஐயங்காருன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா நீங்க இது வரைக்குமே உங்க படத்துலையாக இருக்கட்டும், வாழ்வியல்ல இருக்கட்டும், தமிழர்களுக்காக நீங்க எந்த ஒரு இடத்துலயுமே வந்து ஆதரவாக பேசின மாதிரி நான் எதுவும் பார்த்ததே கிடையாது.
ஏன்னா உங்களையே சந்தேகப்பட வைக்குது. உண்மையாகவே பார்த்தீங்க அப்படின்னா நீங்க யாரு, உங்க பூர்வீகம் என்ன? ஹாசன், உங்க ஹாசன் ஏன் பேர் வச்சாங்கன்னா உங்க அப்பா வந்து யாரோ என்ன சுதந்திர போராட்டத்துக்காக ஹாசன் அப்படிங்கிறவர் வந்து இறந்துட்டாரா, அவர் மேல கொண்ட ஈடுபாடுல உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஹாசன் பேர் வச்சு, இதெல்லாம் நம்புற மாதிரியே எங்களுக்கு இல்லை இந்த கதையெல்லாம். உங்க அண்ணன் மூத்த அண்ணன் சாருஹாசன் வந்து பெங்களூர்ல கர்நாடகால போய் படிச்சுட்டு வராரு BA BL. நீங்க காலம் முழுக்க வந்து யாரோட க்ளோஸா இருந்தீங்கன்னு பாத்தீங்கன்னா நாகேஷ்ங்கிற தெலுங்கர், அதுக்கப்புறம் வந்து இப்போ இவர் இந்த தெலுங்கு பிராமணர் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் என்ன வாலி. அவர் ஒரு இதுல எனக்கு சொன்னாரு, இவர் கிரேசி மோகனே தெலுங்கு பிராமணர் தான் அப்படின்னு. நீங்க இவங்களோடலாம் தான் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க திருமணம் செஞ்சது யாரு? கௌதமி தடிமல்லா, அவங்களும் ஒரு தெலுங்கர். அதுக்கு முன்னால ஒரு நார்த் இந்தியன் நினைக்கிறேன், தாக்கூர்னு யாரோ ஒரு பேர் வரும். இப்படி எல்லா இடத்துலயும் சரி, அரசியல்லையும் பாத்தீங்க அப்படின்னா யாரை தூக்கி பிடிக்கிறீங்க? அண்ணாங்கிற தெலுங்கரை தூக்கி பிடிக்கிறீங்க, ராமசாமி நாயக்கங்கிற தெலுங்கரை தூக்கி பிடிக்கிறீங்க. அப்ப உங்க வாழ்வியலே வந்து நீங்க இதுல குறிப்பா அந்த சாருஹாசன் அவர்களுக்கு வந்து ராமசாமி நாயக்கன் வந்து சாருஹாசன் அவர்களை தன்னுடைய சிஷ்யன் வேற சொல்லுவாராமே. அப்ப நீங்க எல்லாம் யாரு? பார்ப்பனருங்கிற பேர்ல இருக்கிற வடுக பிராமணரா? ஏன்னா இந்த மாதிரி சிந்திக்கிறவங்க தான் என்னைக்குமே வந்து, அதான் தமிழ்நாட்டுல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழகத்துல வந்து இங்கே ஜாதி அரசியல் நடக்கவில்லை, ஒரு கொடூரமான தெலுங்கு இனவெறி அரசியல் தான் நடந்துகிட்டு இருக்கு. அதை வச்சுதான். ஆனா ஜாதி ஒழிப்புன்னு வெளியில பேசி தமிழன் ஜாதி எல்லாத்தையும் மறைச்சு தமிழன் தலைக்கு மேல நீங்க உட்கார்ந்துகிட்டு ஒரு மிகப்பெரிய கொடூரமான இனவெறி அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா தமிழனுக்கு இங்க எவன் யாரு என்ன ஏதுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா நீங்க யாரு, அதுக்கப்புறம் உங்க அந்த மற்ற இனத்தவர்கள் லீனேஜ்லாம் என்னங்கிறது உங்களுக்கு தெளிவா இருக்கு. நீங்க எல்லாம் கூத்தடிச்சுட்டு கும்மி அடிச்சுட்டு தமிழன் தலையில மிளகா அரைச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை நிம்மதியா ஏகபோகமா வந்து வாழ்ந்துகிட்டு நிம்மதியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. பாராளுமன்றத்துல போயிட்டு உங்களுடைய இனவெறி அரசியலை நீங்க உங்க மொழியை வைத்து பண்ணாம தமிழ் மொழியை வைத்து பண்ணி ஒட்டுமொத்தமாக தமிழனை வில்லனாக்குறது எல்லா இடத்துலயும். இந்த அயோக்கியத்தனத்தை தான் இத்தனை வருஷமா திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதையே தான் நீங்களும் செய்யறீங்க. உங்க வடுக தெலுங்கு திமுக குடும்பம் CBSE school நடத்தும், அவங்க எல்லாம் ஹிந்தி படிச்சுக்குவாங்க, அவங்க எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா வெளியில பாராளுமன்றத்துல போயிட்டு இந்த தெலுங்கர் கூட்டம் எல்லாம் அங்க போயிட்டு இந்த வெங்கடேச நாயுடு, கனிமொழி இவங்க எல்லாம் போய்கிட்டு தமிழ் வாழ்க, தமிழ் இல்ல நாங்கெல்லாம் தமிழன், ஹிந்தி தெரியாது போடா வாடா அப்படி இப்படின்னு தேவையில்லாம அங்க போயிட்டு ஒட்டுமொத்த தமிழினத்து மேல ஒரு கெட்ட பிம்பத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டு நீங்க எல்லாம் வந்து கை கொடுத்துக்கிறீங்க.
இதுதான் இங்க நடந்துகிட்டு வருது. இதுதான் இங்க பிரச்சனை. தமிழ்நாட்டுல தமிழை ஆளுமைக்கு வரவிடாம பார்த்து கொள்ளக்கூடிய வேலையை தான் இங்க இருக்கக்கூடிய இப்ப வெகு காலமாக இங்க இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தம், தீகா அமைப்புகள், அதுக்கப்புறம் இன்னைக்கு பேசக்கூடிய தமிழ் தேசிய அமைப்புகள், இவங்க எல்லாமே வந்து ஒரு அஜெண்டாக்கெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. உண்மையான தமிழர் அரசியலை இது வரைக்கும் யாரும் பேசல, பேசுறதுக்கு உண்டான முயற்சியும் யாரும் எடுக்கல. எவன்லாம் உண்மையா பேசுறானோ அவனெல்லாம் காயடிச்சு விட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற நிலைமை. கமலஹாசன் அவர்களே, திரும்பவும் சொல்றேன், தயவு செய்து இனி பாராளுமன்றத்துல தமிழர்களின் உணர்வுகளுக்கு எதிராக உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தெல்லாம் தமிழர்களுக்கு பிடிச்ச விஷயம் மாதிரி சொல்லாதீங்க. அது கேவலமாக இருக்கிறது, அருவருக்கத்தக்க வகையில் இருக்கிறது. அது வந்து தமிழினத்திற்கு நீங்க செய்யக்கூடிய துரோகம். அது உங்களுக்கு அது கவலை இருக்காது, ஏன்னா நீங்க அதை தான் பல வருஷங்களா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா தமிழர்களுக்கு இப்பதான் கொஞ்சமாவது இந்த சூடு சொரணெல்லாம் வந்திருக்கு. எங்களால அதெல்லாம் பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இருக்க முடியல, காரி தான் துப்புவோம் நாங்க. இது வந்து சினிமா கிடையாது. நீங்க தேவையில்லாம வந்து இந்த திமுக பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்க இவர்களையெல்லாம் தூக்கி பிடித்து கொண்டு திரும்பவும் வந்து தமிழ் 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 மொழி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாழணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இனி தமிழர்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். ஏன்னா இன்ன வரைக்குமே வந்து தமிழை வைத்து பொழப்பு நடத்தி தமிழர் அல்லாதவர்கள் தான் தமிழ்நாட்டை ஆளுமை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழர்கள் தமிழகத்தில் அது அரசியல் இல்லாம அதிகாரத்துல இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு உண்டான பவர் இல்லாம தமிழன் எல்லா இடத்துலயும் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கான். இதுதான் இன்னைக்கு தமிழனோட நிலைமை. இந்த நிலைமை மாறணும்னா எவன் எவன் எனக்கு மேல தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற எல்லாரையும் வந்து தமிழர்கள் கண்டுபிடிக்கணும். அதை எதன் மூலமாக கண்டுபிடிப்போம்? இனம் மூலமாக. எப்படி அந்த இனத்தை எப்படி நம்ம கண்டுபிடிப்போம்? அவரவர்கள் குடி மூலமாக. இந்த ஒரு விஷயம் தமிழர்களுக்கு புரிந்ததுனாலதான் இன்னைக்கு எல்லா இதையுமே கேள்வி கேட்டு எல்லாருக்குமே நீ யாரு நீ யாருன்னு கேட்க கேட்க இந்த தீகா குரூப்லாம் நீ கதறானுங்க பாருங்க. ஜாதியை ஒழிக்க ஜாதியை வச்சுதான்டா நாங்க தமிழ் தேசியம் பேசுவோம்னு சொன்னோன்னா கதறானுங்க பாருங்க. ஏன்னா அவனுங்க எல்லாம் தமிழர் அல்லாதவனுங்கன்னு அவனுங்களுக்கே தெரியும். இதெல்லாம் தமிழன் கேட்க ஆரம்பிச்சுட்டான்னா இவனுங்க வந்து நம்ம முன்னால எதையும் பேச முடியாது. உனக்கு என்ன பிரச்சனை, வாயை மூடிக்கிட்டு உன் வேலையை பார்த்துட்டு போன்னு நம்ம சொல்லிடுவோம். அதே தான் உங்களுக்கும். உங்க வேலை என்னமோ பாராளுமன்றத்துல உங்களுக்கு நீங்க செஞ்ச இந்த பொழப்பு நடத்துறீங்கல்ல, 5க்கும் 10க்கும் சேர்ந்துட்டு கேவலமா உங்க கோட்பாடு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு அற்ப பதவிக்காக நீங்க போய் வந்து இப்ப கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் பாருங்க. தேவையில்லாம தமிழர்கள் உணர்வுகளை கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தி நீங்க அரசியல் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா உங்களை காரி தான் துப்புவாங்க தமிழர்கள். அதுல மாற்று கருத்தே இல்லை. தமிழ் என்றும் வாழும் நலமுடன் வந்து நீங்க சொல்ல தேவையில்லை. தமிழ் வாழ போறது எங்களை போன்ற தமிழர்களால்.
வடுக தெலுங்கு திமுகவாலேயோ இல்ல வடுக தெலுங்கு திகாவாலேயோ தமிழர்கள் இங்க வாழ போகாது. ஏன்னா நீங்கெல்லாம் தமிழை அழிக்கக்கூடியவர்கள், தமிழை வைத்து பொழப்பு நடத்தக்கூடியவர்கள். தமிழை நீங்க கத்துக்கிட்டு நீங்க தமிழர்களை ஏமாத்தி தான் பொழப்பு நடத்துவீங்களே தவிர்த்து உண்மையாக தமிழை வாழ வைக்கணும், தமிழர்களை வாழ வைக்கணும், தமிழர்களுக்கு உண்டான உரிமையை கொடுக்கணும், தமிழர்களை எல்லா இடத்துலையும் தூக்கி விடணும் அப்படின்லாம் நீங்க சிந்திக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க வேற இனம். அதனாலதான் சொல்றேன், தமிழகத்தில் இருக்கிறது இனவெறி அரசியல். இந்த இனவெறி அரசியலை தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தமிழர்கள் கட்சிக்கு மட்டும்தான் ஆதரவு தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டோட, ஒரு தெளிவான சிந்தனையோட தமிழர்கள் நம்ம என்னைக்கு திறந்துருமோ அன்னைக்கு தான் இங்க இருக்கக்கூடிய வடுக அரசியல் முற்றிலுமாக அகற்றப்படும். தமிழ்நாட்டில் திமுக அதிமுக நீங்க பேசுனீங்கன்னா நீங்க முட்டாள். தமிழ்நாட்டில் வடுகர் அரசியல் தேவையா தமிழர் அரசியல் தேவையா அப்படின்னு தான் பேசணும். வடுகர் அரசியல் அப்படின்னா வெவ்வேறு சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய வடுகர்கள் அந்த ஒவ்வொரு சித்தாந்தத்தின் பின்னாடி இருந்து கொண்டு அவர்கள் எல்லோரும் அந்த இனத்தை மையப்படுத்தி ஓரணியில் நிற்பாங்க. அதுதான் திமுகவோட கூட்டணி கட்சிகள். இதை நீங்க எடுத்து பார்த்துக்குங்க. அவங்க கிட்ட என்னென்ன காங்கிரஸ், திமுக, மார்க்சிஸ்ட், கம்யூனிஸ்ட், அந்த அப்புறம் அந்த மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாம் மதம், இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா பிற இனத்தவர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு சித்தாந்தத்துக்கு பின்னால ஒளிஞ்சுக்கிட்டு நாங்கள் அந்த சித்தாந்தத்தை பேசுறோம்னு சொல்லிட்டு மணவாடுக்கு மணவாடு நம்மெல்லாம் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு திமுக விடவே மாட்டாங்க. திமுகவும் இவங்களை விடவே விடாது கடைசி வரைக்கும். அப்புறம் அந்த தலித்து இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இன்ன வரைக்கும் நாங்கள்லாம் சமூக நீதி பேசுவோம், வெங்காய நீதி பேசுவோம்னு சொல்லிட்டு தமிழனை ஏமாத்தி பொழப்பு நடத்திக்கிட்டே இருப்பாங்க, ஜாதி ஒழிப்பு ஜாதி ஒழிப்புன்னு. ஆனா அவங்க பண்றது ஒரு தூய இனவெறி அரசியல். அப்ப தமிழன் என்ன பண்ணணும்னா, தமிழர்கள் யாரெல்லாம் கட்சி நடத்துறாங்க இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ஐடியாலஜி, எந்த ஐடியாலஜினாலும் இருந்துக்கிட்டோம். இப்ப அதிமுக இருக்கு, பாமக இருக்கு, அப்புறம் வேற என்ன நாம் தமிழர் இருக்கு, தவெக இருக்கு. இவங்க எல்லாம் வெவ்வேறு ஐடியாலஜியில இருந்தாலும் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தாதான் வடுக அரசியலா தமிழர் அரசியலான்னு பேச முடியும். ஆனா நமக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இவங்க எல்லாம் தனித்தனியா நின்றுக்கிட்டு நான் பெரியவனா நீ பெரியவனான்னு சண்டை போட்டுக்கிட்டு வடுகனுக்கு வழிவகுத்து ஒவ்வொரு தடவையும் வந்து வடுகனை முதலமைச்சராக்கி வடுகங்கிட்ட வந்து நீங்க ஒவ்வொரு தடவையும் போய் கைகட்டி நிக்கிறீங்க, எனக்கு இந்த உரிமை கொடு, அந்த உரிமை கொடு, காவிரி பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை இருக்குன்னு. முதல்ல இதை வந்து தமிழர்கள் புரிஞ்சுக்கிட்டு இதுல வந்து கொஞ்சமாவது தெளிவு வரணும், நம்ம என்ன பண்ணணும் எதிர்காலத்துல அப்படின்னு. இந்த புரிதல் இருந்தா மட்டும்தான் எதிர்காலத்துல தமிழ்நாடு விளங்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு தடவையும் வந்து தமிழை அடிபட்டு அடிபட்டு தான் கத்துக்குவோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஏகப்பட்ட அடி வாங்கியாச்சு. ஈழத்துல கண்கூடா பார்த்தோம். தமிழ்நாட்டுல தமிழர் உணர்வாளர்கள்னு பேசக்கூடிய எத்தனையோ பேரை நம்ம கண்ணு முன்னாலேயே போட்டு தள்ளினாங்க.
தமிழரசன் அவர்களாக இருக்கட்டும், சூப்பா முத்துக்குமார் அவர்களாக இருக்கட்டும், தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களாக இருக்கட்டும். ஆனா இவங்க எல்லாம் செஞ்ச மிகப்பெரிய ஒரு மடத்தனம் என்ன அப்படின்னா, ஜாதி ஒழிப்பை நம்பி தமிழை யாருன்னே தெரியாம தமிழ் பேசுறவங்க எல்லாத்தையுமே நம்பி கூட வச்சுக்கிட்டு, குறிப்பா இந்த திக குரூப்பு திமுக குரூப் எல்லாத்தையும் வந்து நண்பர்கள் நண்பர்கள்னு பேசி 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 கடைசியில முதுகுல குத்தி இவங்க வந்து கடைசியில என்ன ஆனாங்க அப்படிங்கிறது வரலாறு. அந்த தவற திருப்பி பண்ணாதீங்க. எந்த ஐடியாலஜியில நீங்க இருந்தாலும் தமிழர் கூட்டணி அப்படின்னு நீங்க நின்னீங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் தமிழகத்தில் வடுகர்கள் ஒருபோதும் வெல்ல முடியாது. ஏனென்றால் அவர்கள் மைனாரிட்டி, தமிழர்கள் மெஜாரிட்டி. அவங்களால இப்ப வடுகர்களால இருக்க முடியுது. வெவ்வேறு சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் கொள்கை ரீதியா ஒண்ணு கூட ஒத்து போவாது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் தான் கூட்டணி. அது உங்களுக்கே தெரியும். காங்கிரசும் திமுகவும் தான் அடிதடி. காங்கிரஸை எதிர்த்து தான் திமுக வந்து ஆட்சியை பிடிச்சது. ஆனா இன்னைக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறாங்கன்னா எப்படி? அதுதான் அந்த இன பாசம். சித்தாந்தம்னு வெளியே பேசி உருட்டுவாங்க. ஆனா இதோட நுண்ணரசியல் என்ன அப்படின்னா இனம். அதே கான்செப்ட்ல தான் நம்மளும் இருக்கணும். அதிமுகவுக்கு கோட்பாடு கொள்கை எதுவும் கிடையாது. சரி, தாவேகாக்கு கோட்பாடு கொள்கை எதுவும் கிடையாது. நாம் தமிழருக்கு ஏதோ கோட்பாடு அது இதுன்னு இருக்கு, பாமகவுக்கு ஏதோ கோட்பாடு அது இதுன்னு இருக்கு. அந்த கோட்பாடெல்லாம் நீங்க வச்சுக்குங்க. ஆனா தமிழர்களோட நில்லுங்க. தமிழர் கூட்டணியாக, ஒரு வலுவான கூட்டணியா வாங்க. ஒவ்வொரு சித்தாந்தத்திற்கும் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் வாங்குங்க. நீங்க அந்தந்த தொகுதியில உங்க கோட்பாடை வச்சு நீங்க மக்களுக்கு நல்லது செய்யுங்க. அடுத்த தேர்தலில் தானாகவே மக்கள் இந்த கோட்பாட்டை உடைய நபர்கள் சிறந்த ஆளுமையாக மக்களுக்கு நிறைய விஷயங்கள் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்க. அப்படி நீங்க வாங்க. முதல்ல ஓர் அணியில் தமிழர் கூட்டணியாக நின்று கொண்டு தமிழர்களை வெல்ல வைங்க. அதுக்கப்புறம் தமிழர்களுக்குள்ள யாரு சிறப்பாக பண்றாருன்னு உங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு ஆளுங்கட்சியாகவும் தமிழர் இருக்கணும், எதிர்கட்சியாகவும் தமிழர் இருக்கணும். அப்படி ஒரு சூழலை உருவாக்குங்க. அதுதான் தமிழர்களுக்கு ஏத்த அரசியல். அந்த அரசியல்ல தான் தமிழர்களுடைய உரிமை, தமிழர்களுடைய நிலம், வளம் எல்லாமே பாதுகாக்கப்படும். இங்க உட்கார்ந்துக்கிட்டு ராஜராஜ சோழனை கேவலப்படுத்திக்கிட்டு திருமல நாயக்கனுக்கு விழா எடுத்துக்கிட்டு அப்படிலாம் இருக்க மாட்டானுங்க. இப்படி தமிழர்கள் ஆளுமையில இருந்தா எல்லாம் கப்புச்சிப்புன்னு நடக்கும். அவன் அவன் உருப்படியா இருப்பான். நம்மளுடைய உரிமை, நம்மளுடைய நம்ம என்னென்னலாம் பாதுகாக்கணும்னு நினைக்கிறோமோ எல்லாமே கண்டிப்பாக பாதுகாக்கப்படும். இதையாவது புரிஞ்சுக்குங்க. கமல் அவர்கள் போன்ற பல பல பேர் இது போன்ற கேவலமான செயல்களை செய்ய தான் போறாங்க. அதுக்கு நம்ம தீர்வு என்ன அப்படின்னா, தமிழர்கள் அனைவரும் irrespective of ideology ஒரு கூட்டணியில நில்லுங்க. தமிழர்கள் யாரெல்லாம் கட்சி வச்சிருக்காங்களோ நாங்கள் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம் நில்லுங்க. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் தமிழர் தலைமை வரும்போது தமிழர்களுக்கு உண்டான அதிகாரம் இயல்பாகவே எல்லா ஜாதிகளுக்கும் வந்துடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதை இதுல உடன்படுவீங்க நானும் நம்புறேன். நன்றி. வாழ்க தமிழ், வெல்க தமிழரினும்.